வணக்கம் நண்பர்களே, துளாராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே ஒரு தெளிவான சிந்தனை எடுக்க முடியாம மனசுல தேவையில்லாத குழப்பங்களோட ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாம தடுமாறி இருப்பீங்க. நிறைய பழிச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை, உடல்நிலை விஷயமா இருக்கட்டும், நிறைய ஆரோக்கிய குறைபாடு உண்டாகிருக்கலாம். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த பிரச்சனை எல்லாமே தொடருதா, எந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டா இந்த காலத்தை சாதகமா மாத்திக்க முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துளாராசி அன்புகள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். துளாராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவானே ராசி அதிபதியா இருக்கிறதால எல்லா விஷயங்களையும் கற்று தேர்ந்தவங்கன்னு சொல்லலாம். அதாவது எல்லா விஷயங்களும் ஆர்வங்கிறது நிறைஞ்சிருக்கும். கலை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பா வரும்னு சொல்லலாம். துலா ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்க்கிறப்ப சித்திரை மூன்று நான்கு பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்க துலா ராசிக்காரங்களா சொல்லப்படுறாங்க. துலா ராசிக்காரர்களுடைய உடல் அமைப்புன்னு பார்க்கிறப்ப துலா ராசியில பிறந்தவங்க இயற்கையாவே அழகு படைச்சவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி விதவிதமான ஆடை அணிகிறதா இருக்கட்டும், தலையை விதவிதமா அலங்காரம் செஞ்சு பார்க்கறதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு அலாதி பிரியம் கொண்டவங்க. துலா ராசி அன்புகள் ஒரு நீண்ட ஆயுளை பெற்றிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். சின்ன வயசுல சின்ன சின்ன கண்டம் ஏற்பட்டாலுமே நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. மூக்கு மூலியமா அழகான தோட்டத்தோட உதடு அழகா அமைஞ்சிருக்கும். குண அமைப்புன்னு பார்க்குறப்ப எப்போதுமே இவங்க நேர்மையா செயல்படணுங்கிற எண்ணம் கொண்டவங்கன்னே சொல்லலாம். நீதியும் நேர்மையும் நிலைநாட்டவும் தான் இவங்க விரும்புவாங்க. அதே மாதிரி மற்றவங்களும் இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஆத்திரங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே வரும். தராசு எவ்வளவு சின்னதா இருந்தாலும் எப்படி துல்லியமா எடை போட உதவுதோ அந்த மாதிரி தான் மற்றவங்களையும் எளிதாக எடை போட தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை எப்படிப்பட்டாவது காப்பாற்றணுங்கிற எண்ணம், வாக்கு சாதுரியம் நிறைஞ்சிருக்கிறதால இவங்க கிட்ட பேசி ஜெயிக்குங்கிறது ஆகாத காரியம்னு சொல்லலாம். வெளி வட்டாரத்துல சரி, நண்பர்கிட்டையும் சரி சலரமா பேசக்கூடிய குணம் கொண்டவங்கன்னே சொல்லலாம். ஆனா வீட்டுல ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க. எதுக்குமே சளைக்காம பாடுபடுவங்கன்னே சொல்லலாம். என்னதான் வாழ்க்கையில தோல்வி கண்டாலும் அதை பத்தியெல்லாம் தோண்டு விட மாட்டாங்க. சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையால வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே துலா ராசிக்காரங்களுக்கு மன வாழ்க்கை ஒரு திருமணத்துக்கு பின்னாடி சுபிச்சம் நிறைந்ததா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க எப்படிப்பட்டாவது சுய கௌரவத்தை ஏற்படுத்தணும், அதை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருக்கிறதால குடும்ப வாழ்க்கை உங்களால அற்புதமா கொண்டு வர முடியும். வாழ்க்கை துணை ஒரு நல்ல அறிவாற்றலோட, அமைதியான குணத்தோட, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடிய பண்போட அமையக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அமைஞ்சிருக்குது. இயல்பாகவே இந்த குணம் துளாராசி அன்பர்களுக்கு உங்க குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டா உங்க வாழ்வு சிறப்புன்னே சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தோட வரவுக்கு ஏற்ற மாதிரி குடும்பம் நடத்த தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். இதனால சிக்கனமா நடந்து கொள்வீங்க.
காலம் அறிஞ்சு செயல்படக்கூடிய குணமும் இருக்கிறதால எப்படிப்பட்ட மனக்குறையா இருந்தாலும் உங்களால போக்க முடியும். அதே மாதிரி உங்களோட குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். ஒருத்தர் கோபப்பட்டா ஒருத்தர் அமைதி காத்து போகிறதும் குடும்ப சூழ்நிலை இதனால சிறப்படைகிறதும் உங்க வாழ்க்கையில மேன்மையை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி எந்தவித வேற்றுமையோ வெறுப்போ ஏற்படாம பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே குடும்ப வாழ்க்கை சிறப்புன்னு சொல்லலாம். பொருளாதார நிலைன்னு பார்க்குறப்ப பண வரவுங்கிறது உங்களுக்கு சிறப்பு. ஒரு மூன்று மாத வருமானம் நல்லா இருந்தா ஒரு மூன்று மாதம் சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் குடும்பத்தை நடுநிலையோடு கொண்டு வரக்கூடிய ஆற்றலுங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. கையில பணம் வரத்துக்கு முன்னாடியே செலவுங்கிறது வருஷ கட்டி தான் இருக்கும். குடும்ப பொறுப்பு அதிகமாக இருந்தாலும் சேமிக்க முடியலையேங்கிற ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்க சேமிக்கக்கூடிய பழக்கம் வச்சிருந்தீங்கன்னா பண தேவை எவ்வளவா இருந்தாலும் உங்களால சிறப்பாக செயலாற்ற முடியும். அதே மாதிரி ஏழை எளியவங்களுக்கு இல்லைன்னு வரவங்களுக்கும் ஆதரவு கொடுக்கக்கூடியவங்க உங்களுக்கு இயல்புலேயே அந்த குணம் இருக்கும். சின்ன வயசுல நிறைய கஷ்டங்கள் செஞ்சிருக்கிறதால பின்னாடி வரக்கூடிய எல்லா வசதி வாய்ப்புகளையும் உங்களால நடுநிலைத்தன்மையோட பார்க்க முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி நடு வயசு வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஒரு போராட்டமாக தான் இருந்திருக்கும். அதுக்கு பிந்தைய காலகட்டங்களில் துளாராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல யோகமான காலம் உண்டாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில எப்போதுமே நேர்மையோட செயல்படக்கூடியவங்க தான் நீங்க. எந்த ஒரு இடர்பாடு வந்தாலும் இந்த குணத்தை விட்டுறாதீங்க. இதனால உங்களுக்கு சிறப்பு பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். முடிஞ்சா உங்களுக்கு முடிந்த நேரங்களில் ஏழை எளியவங்களுக்கு உங்களால முடிஞ்சது செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடுங்கிறது துளாராசி அன்பர்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாம். சரியான குலதெய்வத்தை நீங்க கண்டறிஞ்சு குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டாவே உங்களுடைய தலைமுறைங்கிறது சிறப்படையும். பொருளாதார நிலைன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு எல்லாமே சிறப்பு, திருமண வாழ்க்கையே சிறப்பு. அதே மாதிரி பிள்ளைகளோட வழின்னு பார்க்குறப்ப துளாராசியில பிறக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கொஞ்சம் தாமதமா இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தா பெண் குழந்தைங்க யோகங்கிறது உங்களுக்கு நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சில நேரங்களில் மருத்துவ செலவு, கடன்கள் இது எல்லாமே உங்க பிள்ளைகள் ரீதியாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எப்போதுமே நீங்க சேமிக்கக்கூடிய பழக்கங்கிறது வேணும். மருத்துவ சம்மந்தப்பட்ட செலவு தான் உங்க வாழ்க்கையில திடீர்னு ஏற்படுறதால சில நேரங்களில் கடன் சுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுடும். இதனால இந்த பழக்கத்தை நீங்க வச்சிருக்க பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே அரசு சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, போலீஸ் துறை, இராணுவத்துறை, பத்திரிகை, பதிப்பாசிரியர்னு எல்லா வகையிலும் சிறப்பு. மத்தியம வயசுக்கு மேல துளாராசி அன்பர்களுடைய வாழ்க்கை சிறப்படைன்னு சொல்லலாம். சகல வசதிகளையும் கொண்டவங்களா மாறுவாங்க. பொருளுக்கு தட்டுப்பாடுங்கிறது ஏற்படாது. சிலர் இவங்களுக்கு வழியை வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு, பெரிய மனிதர்கள் உதவி, ஒத்தாசங்கிறது உங்க வாழ்க்கையில எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். கண்ணியமான போக்கோட செயல்பட்டாவே துளாராசி அன்புகள் சிறப்படைய முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய அந்த கந்தவேல் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மிக மிக சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடும் மறக்காம செஞ்சுட்டு வாங்க, உங்க வாழ்வு சிறப்படையும். வரக்கூடிய ஏழு நாட்களுக்குமே துளாராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம மேலுமே பார்க்கலாம்.
துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான கிரக அமைப்புன்னு சொல்லலாம். நிறைய வழியில உங்களுக்கு உதவி கிடைக்க போகுது. வீட்டுல அமைதி நிம்மதிங்கிறது தொடர்ந்து வரப்போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நிறைய வீண் பழியெல்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை மாறி இனி உங்களுக்கு எல்லாமே மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு கௌரவ பட்டம் எல்லாமே இந்த காலத்துல கிடைக்குன்னு சொல்லலாம். தாய்மாமா வகையில கூட உங்களுக்கு இந்த காலத்துல நன்மை ஏற்பட போகுது. சின்ன சின்ன வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களை இருந்து பெரிய வியாபாரிகள் வரைக்குமே உங்களுடைய வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் உறவினர் வருகையால உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சிங்கிறது ஏற்பட போகுது. அதே மாதிரி சகோதர சகோதரர்களோட சில நேரங்கள்ல ஒரு விடாப்படியான விஷயம் ஏற்படுங்கிறதால கொஞ்சம் சிக்கலை ஏற்படலாங்கிறதா கவனமா இருங்க. அதே மாதிரி சகோதர வகையில ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுங்கிறது வரத்தா செய்யும். கொஞ்சம் எச்சரிக்கையோட இருந்துட்டீங்கன்னா இந்த காலம் சிறப்பு. அதே மாதிரி நீங்க சந்திராஷ்டம தினங்கள்ல கொஞ்சம் நேரம் நீங்க பலவீனமா இருக்கிற மாதிரி உணரலாம், ஒரு சோர்வு உணரலாம். சந்திராஷ்டம தினங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டீங்கன்னா இந்த வாரம் முழுவதுமே சிறப்புன்னு. பாக்கிய பலன் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை மாறி இருக்கிறதால பல வகையில உதவி கிடைக்க போகுது. வீட்டுல ஒரு நிம்மதி அமைதி ஏற்படக்கூடிய சூழ்நிலை தொடர்ந்து வரப்போகுது. ஆடி வெள்ளிக்கிழமை நாட்கள்ல அஷ்டலட்சுமி வழிபாடுங்கிறத தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பா ஆடி அமாவாசை நாட்கள்ல முன்னோர் வழிபாடுங்கிறது ஒரு மேலான பலத்தை துளாராசி அன்புகளுக்கு கொண்டு வந்து தரேன்னு சொல்லலாம். துளாராசி அன்புகளுக்கு இப்ப பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறதால அனுபவபூர்வமான அறிவுத்திறங்கிறது இயல்பாக உங்களுக்கு எல்லா விஷயமும் சாதகமா முடியும். கணவன் மனைவிக்கிடையே மட்டும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் அது உடனடியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இயல்பாக இந்த வாரங்கள்ல உங்களுக்கு வாய்க்கு ருசியான உணவு சாப்பிடலாங்கிற எண்ணம் அதிகரிக்கும். கொஞ்சம் ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிட பாருங்க. பிள்ளைகளோட வழியில கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட பாருங்க. பிள்ளைகளோட கல்வி விஷயத்துல கொஞ்சம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்துட்டு வர பாருங்க. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கடையை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் பெற போறீங்க. அதே மாதிரி புதிய முதலீடு எதுவுமே இந்த காலத்துல கொஞ்சம் நீங்க தள்ளி வைக்க பாருங்க. ரொம்ப காலமாவே பாதிச்ச நோய் எல்லாமே இந்த காலத்துல நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உறவு வகையில கூட இனி நட்புங்கிறது மேம்பட போகுதுன்னு சொல்லலாம். பல விதமான எதிர்ப்புகளை சந்திச்சிருப்பீங்க, அது எல்லாமே முறியடிக்க போறீங்கன்னு சொல்லலாம். வீட்டுல மங்கள நிகழ்ச்சி நடக்க போகுது. அதே மாதிரி ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகள் எல்லாமே கலந்துக்க போறீங்கன்னு சொல்லலாம். தொழில ஒரு முன்னேற்றம், எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். குடும்பத்துல ஒரு குழப்பம் நீங்களே உருவாக்கிக்காதீங்க. மன நிம்மதிக்கு இதனால ஒரு குழப்பம் உண்டாகிடலாம், ஒரு பங்கம் உண்டாகிடலாம்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆறு அமர யோசிச்சு முடிவெடுங்க. எதையுமே யோசிச்சு செஞ்சீங்கன்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பான பலன் கிடைக்கும். இது வரைக்குமே உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறப்போகுதுன்னு சொல்லலாம். திடீர்னு ஊர் மாற்றம், இடம் மாற்றம், வீடு மாற்றம், ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உத்தியோக விஷயத்துல சில நேரம் பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் கூடவே இருக்குது. புதிய ஒப்பந்தம் எல்லாமே கிடைக்கிறதால மனசுல ஒரு மகிழ்ச்சிங்கிறது உண்டாகும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சூழ்நிலை. இல்லத்துல நல்ல காரியம் எல்லாமே நடக்க போகுது. விலகி போன உறவு எல்லாமே இந்த காலத்துல தேடி வரும்னு சொல்லலாம். நிலையான வருமானம் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இப்ப பதவி மாற்றம் எல்லாமே கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து சந்தோஷ வாய்ப்பு எல்லாமே அதிகரிக்க போகுது. என்னைக்கும் வாங்கி போட்ட சொத்துல உங்களுக்கு இப்ப லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரக்கூடிய காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது.
எந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் வர்றதை நழுவ விட்டுறாதீங்க. வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அதோடைய வேலையும் திறமையை உணர்ந்து செயல்பட்டாவே எல்லா காலமும் உங்களுக்கு சிறப்படைய போகுதுன்னு சொல்லலாம். எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவணுங்கிற சிந்தனையோடு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இந்த காலத்துல மிக முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவசரப்படாதீங்க, நிதானமா செஞ்சு பாருங்க, வெற்றி கிடைக்கும். ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலுமே ஆட்சியா இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். எதிர்ப்பு எல்லாமே விலக்கக்கூடிய வாய்ப்பு, எல்லா வகையிலும் நன்மை கிடைக்க போகுது. பண வரவு அதிகரிக்க போகுது, உதவியும் பல வகையிலும் கிடைக்க போகுது. முக்கிய முடிவுகளை மட்டும் நீங்க இந்த காலத்துல கொஞ்சம் தள்ளி எடுங்க. வழக்கு மாதிரியான விஷயமா இருந்தாலும் அதை தள்ளி போடுங்க. தொடர்ந்து குடும்ப வகையில நீங்க ஒற்றுமை ஏற்படுத்துறது உங்க கையில தான் இருக்குது. உறவினர் வகையில் உங்களுக்கு நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே சாதகம் தான். சகோதர வகையில் மட்டும் கொஞ்சம் கவனமா பேசிட்டு வர பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கால சிறப்பு இருந்தாலும் திடீர்னு மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வர பாருங்க. துளாராசி அன்பர்கள் வாகனத்துல போகும்போது எச்சரிக்கையா இருந்துட்டு வர பாருங்க. மற்றபடி எல்லா காலகட்டமுமே சரி, துளாராசி அன்பர்களுக்கு இந்த வார காலகட்டமுமே சிறப்புன்னே சொல்லலாம். தொடர்ந்து நீங்க மகாலட்சுமி வணங்கிட்டு வர்றது சிறப்பு. மேலுமே சனிக்கிழமை நாட்கள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, வாழ்வு சிறப்படையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துளாராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஏழு நாட்கள் எந்த மாதிரி பலனை பெறுவோங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.